நிறைய பேசிட்டாங்க நான் வந்து அதிகமாக பேச மாட்டேன் குழந்தை தூரம் பேசுறேன் அவ்வளவு இந்த படத்தை வந்து மக்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அண்ட் ஆடியன்ஸ் எல்லாருமே இந்த படத்தை போய் நேர பார்த்து அந்த படத்துடைய என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர் தான் நீங்கள் ரசிச்சிருக்கீங்க நம்பர்ஸ் சீன் த்ரூ அவுட் த வேர்ல்ட் சொல்லலாம் இந்த மாதிரி தேங்க் நவீன் சார் அண்ட் ரவி சார் கிவிங் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ப்ராஜெக்ட் வெல்கம் டு தமிழ்நாடு தமிழ்நாட்டுன்னு சொல்லுற மாதிரி ஃபிலம் அண்ட் என் வெரி சக்ஸஸ்ஃபுல் ஃபிலம் அந்த சக்சஸ்ஃபுல் ஃபிலிம் மட்டும் கொடுக்கறதுல மீனிங்ஃபுல் ஃபிலிங் செலக்டட் சப்ஜெக்ட் விஸ் சோஷியலாக நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை தைரியமாக சொல்ல இளைஞன் இளைஞர் வந்திருக்கிறேன் சப்போர்ட் பண்ண நீங்கள் எடுத்திருக்க முடிவுக்கு நான் முதல்ல உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன் அண்ட் டி நிறைய ஒவ்வொருத்தர் பத்தையும் நிறையா சொல்லுகின்ற நூறாவது நான் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன் நூற்றி எழுபத்தஞ்சாவது நான் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன் எப்படியாச்சும் ஒரு டீஸ் ஒரு தோ தமிழ்நாடு ஒரு பத்து பதினஞ்சு தேர்தலாச்சும் நூற்றி எழுபத்தைந்தாவது நாள் இரநூறு நாள் விழாவை பார்க்க வேண்டும் என்ற அபாவை நான் இருக்கிறேன் சொன்னால் அந்த மிக இங்கே முதல்ல நான் கீர்த்தி தான் சொல்லுவோம் கீர்த்தி வந்து கரையில வந்து ஃபோனில் கேட்டேன் கொஞ்சம் நேரில் வந்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லுவேன் ஏன்னா நான் டெய்லி வந்து சார் இந்த படத்தில் வந்து அப்பாவை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க நான் சொன்னேன் இந்த அப்பா தாத்தா இதெல்லாம் நான் பண்ணுற மாதிரி இல்லைங்க தஸ் பி சமன் வேல்யூ அண்ட் மீனிங் இன் மீ பிங் இந்த ஃபிலிம்னு சொல்லுவேன் ஏதாச்சும் ஒன்று இருக்கணும் அந்த படத்தில் நான் கண்டிப்பாக பண்ணுவேன் ஐம் நாட் எழுத்திங் அட் நான் வந்து ஒரு படம் ஹீரோவாக பண்ணிட்டேன் அந்த படத்தில் ஹீரோவாக வந்து டான்ஸ்லாம் ஆடணும் நான் கேட்க மாட்டேன் பட் கதையில் ஒரு நாயகனாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுவேன் என்பதை நான் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கேன் அந்த பார்த்தீங்கன்னா போர் தொழில் நான் கண்டினியூஸ் அப்போ இந்த ஜென்ரேஷனே அவன் ரெலவெண்ட்னு வந்து ஆல் த யங் டேரக்டர்ஸ் கான்ஃபிடன்ஸ் இன் மீ அண்ட் வீங் ஏ லவ்லி கேரக்டர்ஸ் ஏன்னா நான் காஞ்சனா நடிக்கும்போது நான் சின்ன பசங்க எனக்கு காஞ்சனா அங்கல் அப்படின்னு சொல்றாங்க ஸோ அந்த மாதிரி எவ்ரி ஜெனரேஷன் தட் பீன் சம் ஃபிலம் தட் பீன் கிராப்பிங் அப் இந்த கேமி ஒரு கைண்ட் ஆஃப் எனர்ஜி டு கீப் ஆன் ஒர்க்கிங் அண்ட் இந்த முப்பது வயசில் நான் வந்து நடிச்சிட்ருக்கேன்னா அதுக்காக வந்து அடிக்ஸா சாரி அதுவும் பண்ணி சொல்லிட்டேன் முப்பது வயசு மாதிரி ஃபீல் பண்ண கீர்த்தி இந்த கேங்கோடு இருக்குமோட ஏன்னா ரோஹினியை சொல்லிட்டாங்கல்ல யங்ஸ்டர்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னு என்ன சேர்ந்து தான் சொல்லியிருக்காங்க தேங்க்யூ ரோஹினி ஃபார் யூனோ அப்ரிஷியேட்டிங் மை ஒர்க் தேங்க்யூ ஸோ மச் அந்த பௌண்டபம் அண்ட் இந்த லைன் அப்படி வந்துடுறேன்

அதாவது நீங்கள் முதல்ல லவ் பண்ணேன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க மமிதா ஃபீல்ட தென் மமிதா வந்து பயிரை பார்த்துட்டான்னு சொன்னா பிரேக் ஆன மாதிரி போயிட்டு அந்த பாத்ரூமில் உட்காந்து அந்த அழுக மருந்து என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சு அதுக்கப்புறம் போய் இருக்கேன் நீங்கள் சொன்னீங்க பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கீங்க அது வெற்றி பெற்றுக்கிட்டே தான் இருப்பீங்க நீங்கள் ஆனால் அந்த சீன் வெரில்ட் சீன் வெனி பட் ஏன்னா அவ்வளோ இமோஷனல் இருந்துச்சு அது அமெச் கீர்த்தி பார்ட்டிசிபேட் தெரியாது ஆனால் ஃபீல் தட் உண்மையிலேயே ஒரு வேதனையை மனிதன் எப்படி வெளிப்படுத்துவான்னு ரொம்ப தத்துவமாக அழகாக நீங்கள் சொல்லி ஐயலி என்ஜாய்ட் பாடப்பேன் அண்ட் சோஷியல் மெசேஜஸ் இந்த படத்தில் இருக்கிட்டு கிடைப்பிட்றேன் அது மாதிரி வெரி நைஸ் ஒர்க்கிங் வித் யூ அண்ட் அவங்க என்னை வந்து அடித்து பேசும்போது எனக்கு மனசில் உறுத்திச்சு அது சொல்லக்கூடாது இந்த டைலாக்லேயும் கீர்த்தி தப்பான மனசில் வந்து நான் ஐம் நாட் தட்டேன் அப்படின்னா ஒரு ஒரு ஆண்டில் கூட வளர்த்துட்டீங்கன்னு சொல்கிறது இட் இஸ் நாட் மீ சரத்குமார் நாட் செய்ய பட் இந்த கேரக்டர் சொல்லுறதுங்க போது கொஞ்சம் வேதனையோட தான் சொல்லி கீர்த்தி இது கரெக்டர் ஆகி கீர்த்தி அப்படின்னு நல்ல இந்த கேரக்டர் இந்த கேரக்டர் சொன்னாட்டி ஐ ஒன் சேர்ட் எனி படி நான் தனிமையாக இருந்தாலும் சரி இட் யூர் லோன் ஆல்சோ ஹவுங்க வச்சா ரெஸ்பான்சிபிலிட்டி வச்ச மறுபடி கோஸ்ரூ இல்லை அண்ட் பர்க்கிங் ரோஹிணி அந்த சிகேனும் ஒரு கிரேட் ஆக்டர் சொல்லுவேன் தேங்க்யூ ரோஹிணி பார்ப்பிங் அதை பார்க்கும்போதே வந்து நம்ம முதல்ல பூக்கியாக என்ன சொன்னீங்க என்ன பார்த்து ஆ ஆமாம் க்ரீன் வந்தார் சார் நம்மளோட சொல்கிறேன் சார் ஒரு கூக்கி மேன் சார் அப்படின்னு எதும் அப்போ எனக்கு என்னனே தெரில இல்லை சார் இந்த மாதிரி ஒரு சின்ன இருக்கீங்க சார் நான் நான் எப்போதும் இப்படி தான் இருப்பேன் நான் ஆக்சுவலாக பார்த்தா இப்படி தான் இருப்பேன் டூட்டில் இருக்க மாதிரி தான் இருப்பேன் நிறைய பேர் தெரியல ஏன்னா அந்த உடம்பு பெருசாக பரிசாகனால போகவாரன்னு இருக்காங்க ஆனால் வெளிப்படுத்துறது கீர்த்தி தான் அண்ட் தென் அஃப்கோர்ஸ் சாயங்கல் அண்டு நிக்கேத் தேங்க்யூ கிரேட் ஒர்க்கிங் யூ டியூப் அண்டு பரத் விக்ரம் கிரேட் அண்டு எல்லாரும் மகங்களும் எனக்கு வந்து தெரிஞ்சு பார்க்கும் நான் ரொம்ப ட்ராவல் பண்ணிக்கிங்க கூட ஸ்பாட் இயர்ஸ் ஆஃப் அப் லைஃப் சினிமா

கல்ச்சர் பத்தி நீங்க நிறையா பேசுகிறேன் கல்ச்சர் ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் அந்த படம் வந்து ரொம்ப இதை பத்தி நம்ம திங்க் பண்ணி தவறாக சொல்லிட்டோம் நினைக்கணும்னு அவசியமும் கிடையாது அதுக்கு உதாரணம் சொல்ல போனால் கொஞ்சம் இந்த இடத்துல வந்து பிரதீப் மமிதா பாய்ஜி பார்த்து பேசும்போது ரொம்ப கிளியராக சொல்லுவார் நீதான் சோர்லாம் தெரியலையா எனக்கு வேற எதுவும் தெரியலையா ஷோ சம் த பீப்புள்ஸ் ஃபீலிங் உனக்கு நான் இல்லையா நீ தான் இருப்பியா டைரக்டர்ஸ் பாயிண்ட் ஆஃப் ஹீரோயின் தட் இஸ் வாட் டைரக்டர்ஸ் சோஷியல் திங்க் பண்ணியிருக்கேன் ரெண்டாவது காரில் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் தான் தியாகிங்க நாங்கள் பிமேல் கேரக்டர் கேட்கற மாதிரி மமிதா கேட்கறது ஒன் செகண்ட் தட்ஸ் இன் மேட்டர் நீங்களும் தியாகிகள் அவனை மட்டும் துரோகிகளா எங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்றது ஸோ மெனி நான் அந்த படத்தை மூன்று தடவை பார்த்துட்டேன் அந்த மூன்று அப்படின்னா ஒரு கமலா தியேட்டர்ல அரை தான் போகிறா ஒரு ஷோ வந்து பாதி வரைக்கும் பார்த்தோம் அந்த மூன்று ஸோ எவ்ரி டைம் ஐ சா திலிம் எவ்ரி டைம் நோ எக்ஸாஜுரேஷன் நோ எக்ஸாஜுரேஷன் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததோட செகண்ட் டைம் ஒன்றும் பெட்டராக தெரிஞ்சது தேர்ட் டைம் அதோட பெட்டராக இருந்துச்சு

நடக்கின்ற ஒன்றை என் கதாபாத்திரத்தின் மூலமாக வெளிக்கொண்டிருக்காங்க அது கூட கடைசியில் என்னாச்சு நான் வருத்தப்படுறதா வச்சிருக்காங்க இட் இஸ் நாட் ரைட்டுன்றத என் மூலியமாக சொல்ல வச்சுட்டாங்க எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றது அவர் உணர்ந்து அவர் வச்சிருக்காரு தாலி கட்டுறது ஒருத்த அப்புறம் நீ படம் பார்க்காத ஒரு ஸ்பாயில் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சொல்லி தெரிஞ்சுக்கோ பிள்ளைப்பட்டு முடியாது அப்படின்றது தான் தட் ஷோஸ் கீர்த்தி இஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி இது சொல்லி ஆகணும்ன்றது ஃபீல் பண்ணா பட் சேம் டைம் இட்ஸ் லைக் ஒரு திங்க் புரட்சிகரமா சொன்னா கூட இது நடக்கணும்ன்ற அவசியம் கிடையாது நடக்க அவசியம் கிடையாது இட் கேன் ஹேப்பன் இட் மே நாட் ஹேப்பன் இட் नीड नॉट ஹேப்பன் பட் இட் கேன் ஹேப்பன் டோன்ட் சே இட் கேன் நாட் ஹேப்பன் இட் கேன் ஹேப்பன் ஏன்னா இங்க வந்து என் பையன் வந்து நைட் 10 மணிக்கு 11 மணிக்கு போனானா எங்கடா போயிட்டு வரணும் கேட்டா அதுக்கு டேடி காபி போடு டேய் 11 மணிக்கு என்ன காதி குடிப்போம் மந்தி அப்படியே குட் நைட் சொல்லி அதுக்குள்ள போய் சாப் பண்ணிட்டே இருக்கேன் டேடி ஐ டோன்ட் ட்ரிங்க் டேடி

ஸோ நம்ம லைக் த வே இது கேரக்டர் ரெண்டாவது இந்த படத்தில் வந்து ஒரு ஜூப்ளியன் சரத்குமாரை காமிச்சிருக்காருன்னா இட் இஸ் கீர்த்தி தான் அது கீர்த்தி செதுக்கிய சரத்குமார் இந்த படத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்க எனக்கு இந்த கேரக்டர் கூட வேறு மாதிரி திங்க் பண்ணியிருக்கலாம் அந்த மைண்டுக்கு வேறு மாதிரி நடிக்கலாம்னு தோணியிருக்கோம் ஆனால் கீர்த்தி ரைட் பண்ண பிகினிங் சார் ஒரு ஜாலியாக ஒரு மனுஷனை பார்க்கணும் சார் நாங்கள் நிறைய பேர் இந்த ரசிக பிறகுலாம் பார்த்து நாலு நாற்பது வருஷம் ட்ராவல் பண்ணுறாங்க அண்ணே அந்த கையில் வந்து அந்த முதல் அது

அப்படியே வரிசையாக டைலாக் எல்லா டயலாக்கும் சொல்ல முடிய கேர்த்தி இன்னொரு நாளைக்கு வச்சுக்கூடாது தனியாக அந்த மலை உட்காந்து அரண்யர் மாதிரி ரைட் சுசுப்பி த ப்ரொடியூசர்ஸ் நிக்கத் சரி பூர்ணிமா சரி இந்த மியூசிக் டைரக்டர் அந்த மமிதா அமிதா இருக்கும் போது தான் சொல்லணும் ஹைதராபாத் நடிச்சுறேன் நாங்கள் என் மனைவி வந்து அவங்க நடிக்கிறேன்னு சொன்னாங்க அம்மா போய் சொல்லாதமா இன்னைக்கு ஃபங்க்ஷனில் இருக்காங்க என்ன அப்படியே அவங்க இருக்கேன்னு சொன்னாங்களே अभीलीमेंटोर शर पिछे Then you know, realize, when you meet him for the last time before he leaves on the bike, three minutes you given a gasp. And the pain over there, you showed it there. That is an act. That is an act. You realized how to perform there. It was not what was written on the script, it is what you felt about the script. And what you felt as Kuru. நெக்ஸ்ட் வீட்லிங் ஒர்க் டீம் ஒர்க் ரியல் என்னோடய என்ஜாய் பண்ணிருக்கீங்க போய் பாருங்கள் இந்த படத்தை வந்து பத்து தடவை பத்தாள் சிலக்காது எவ்ரி டைம் ஐ கேன் கேரண்டி தட் சொல்ல முடியும் இந்த படத்தில் வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்ன என் மோஸ்ட் கேட்டிங்க அவங்களும் வந்து என்னை பார்த்துப்போ அப்புறம் ட்யூட் ஆகிட்டேன் நான் ஒரு டூட் ஆகிட்டேன் ஸோ நெக்ஸ்ட் படத்தில் யாராம் நவீன் சாரும் ரவீன் சார நடிச்சா ஒரு நப்டி தீபிகா பாடு போன மாதிரி ஹீரோன்னு வச்சு எனக்கு சாங் நான் கூட பண்ண ரெடி எந்த கேரக்டரை உங்களால் பண்ண வைக்க முடியுமா அது கூட என்ன பண்ண வைக்க முடியும் இல்லையா ஐஸ்வர் ஃபீல் கேட்குல பாட்டு ஐஸ்வர் நான் நடிச்சிருக்கேன் நான் நடிச்சிருக்கேன் அதனால கேட்க நவீன் சார் இந்த மாதிரி சாருக்காக நவீன கேட்க முடியும் அந்த படத்தில் அதெல்லாம் திங்க் பண்ணுவேன் அவங்களோட அழகிய இல்லையான்னு கேட்டால் இருக்காங்க

நல்லா சூப்பராக பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னேன் எனக்கு அனைத்து சகோதரர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி முறை ஆடியன்ஸுக்கு நன்றி இந்த பத்திரிகை சகோதரி நன்றி ஊடக நபர்கள் எல்லாருக்கும் நன்றி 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 மீண்டும் ஒரு ரிலேட்டடு தீபாவளி கிரீட்டிங்ஸ் எவ்ரிபடி அண்ட் மினிமம் சக்ஸஸ் டு தி என்டயர் டீம் என்டயர் டீமோட பாட்டு மாதிரி எடுக்க சொல்கிறார் அடி விட்டோன்னு இல்லை அது படிச்சுக்கூட போது தான் நினச்சிக்கோங்க அகெய்ன் அது தப்பிக்கும் ஃபேமிலி த மூவி யூ அப்படியே வர்க் டுகெதர் அண்ட் ஸ்மால் ஃபோர் திங் டிஸ்கஸ் அண்ட் டூ இட் எனக்கு இது உடனே ஒன்று தான் ஃபஸ்ட்டு சீன் எனக்கு கொடுத்தது கீர்த்தி த டஃபஸ்ட் சீன் என்ன பொறுத்த வரைக்கும் முதலே வந்து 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 வேற ஒரு பெயரை லவ் பண்ணுறேன்னு சொன்ன சீன் தான் ஃபர்ஸ்ட்டு சீன் ஐ ஹவ் நாட் ஈவன் காட் டு த கேரக்டர் இது எப்படி பண்ணணும் இந்த கேரக்டர் என்ன பண்ணும் சிரிக்குமா அழுகுமா என்ன மாதிரி டெலிவரி இருக்கும் அதெல்லாம் புரியாமல் இன்றைக்கி பண்ணுங்க நோன்மாரி நீங்கள் டூட்டுங்க இன்னைக்கு ஏற்ற அது வந்து ரொம்பவே வாழ்க்கை பெரிய உச்சத்துக்கு கோவிங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி